Hello guys, welcome to my YouTube channel. நம்ம வந்து இப்போ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து மோட்டோ விளாகிங், travelling, சின்ன சின்ன குட்டி குட்டி funny வீடியோஸ்லாம் வந்து நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம், ட்ராவல் பண்ணலாம், நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து அடுத்த கட்ட ஜெர்னியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் ட்ராவல் பண்ணலாம், Motovlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா Moto Predictor அப்படிங்கிற சேனல் பேர் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு Motovlog பண்ணலான்னு முடிவு எடுத்தாச்சு. ஆனால் நம்ம எங்கே போகிறது என்ன ஏதுன்னு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டே. ஸோ வந்து இன்றைக்கி சரி எங்கே போகலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சரி இன்றைக்கி சும்மா ஒரு சின்னதாக பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு, சரிங்களா. ஸோ இப்போ வந்து நான் ஆக்சுவலாக இந்த இன்ட்ரோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போகிற வழியிலே வீட்டிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்துட்டோம். வந்துச்சு போகிற வழியிலே நிறுத்தி இன்ட்ரோ ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இன்ட்ரோ எடுத்தாச்சு. இப்போ வந்து எதுக்கோசரம் அப்படின்னா first of all birthday plus வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ரைடு மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறோம். அது என்ன கோயில் அப்படிங்கிறது, எங்கே எதில் போகிறோம், எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் மோட்டோ விளாகில் சொல்கிறேன். Okay, bye bye.
Okay guys, நம்ம அவ்வளோதான் வந்தாச்சு. இப்போது எங்கே வந்திருக்கணும், நம்ம ஜிபுவில் வேறு பெட்ரோல் கம்மியாக இருக்குது. ஸோ பெட்ரோல் போட்டு போயிடலாம். இங்கே பவர் இல்லையாட்டிருக்கு. நம்ம பெட்ரோல் போட்டுக்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அக்கா 800. அக்கா பவர் இல்லை, பவர் வேறு இல்லைன்ட்டாங்க. என்ன பண்ணுறோம்? ஆ
பெட்ரோல் ஓடுறத வீடியோ எடுக்கிறீங்க? எதுக்கு எடுக்கிறீங்க?
ஸ்னாப் போடுறாங்க. ஸ்னாப்பு.
அமௌண்ட் எடு.
ஒரு நிமிஷம்
என்னம்மா எடுக்கிற?
எடுக்கிறேன்.
1000 ரூபா எடு.
மீட்ரு மட்டும் தானே எடுக்கிறீங்க?
என்னக்கா?
மீட்ரு மட்டும் தானே எடுக்கிறீங்க?
ஆ
அந்த அக்கா இங்கே முன்னாடி ஓடிட்டுருக்கிற வீடியோவை மறந்துட்டாங்க. இங்கே முன்னாடி இருக்கிற ஃபோனை மறந்துட்டீங்க. என் ஹெல்மெட்டில் இருக்குல்ல.
அது நல்லா இருக்கு தெரியுமா?
ஆமாம், பயப்படாதீங்க, போட மாட்டேன், கட் பண்ணிடுறேன். ஆ பேக்கெட்டில் போடு.
பேசுகிறாங்கடா. எங்கே போகிறது?
ஏய் உன் பாக்கெட்டில் போடுறா,
போட கீழே வந்துடும் பார்த்தேன்.
எதுனாலும் வை.
ஓகே, சலோ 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 சலோ. ஓகே கைஸ், அவ்வளோதான், நம்ம பெட்ரோல் போட்டாச்சு. நான் கிருட்டுன்னு கிளம்ப வேண்டியதான். ஏய், நேராக போகிறது தானே? நேராக போகிறது தானே? ஓகே ஓகே கைஸ், அவ்வளோதான். இப்போ வேறு ஒர்க் எதுவும் இல்லை, நம்ம நேராக போகிறது தான். டுடன் டுடன் டுடன். ஆமாம், இப்போ டைம் வேறு என்ன ஆகுதுன்னு தெரில. ஸ்லீவ் போட்டால் வாட்ச் மேலே தான் கட்டணும் போல் கைஸ். ஆனால் எப்படின்னா எனக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. என்ன அப்படின்னா ரொம்ப நாளாக வந்து இது ஆசையாகவே இருந்தது, மோட்டோ விலாகிங் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப நாளாக ஆசையாகவே இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து அது ஒரு கட்டத்தை தாண்டி ஒரு கட்டத்தில் போகுது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியல, என்ன அப்படிங்கிறது, என்னடா எப்படி இதெல்லாம் நடக்குதா, கனவா நனவா அப்படிங்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. பார்ப்போம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு, எந்த அளவுக்கு போகுது எப்படி என்னதுங்கிறது தெரியல, பார்க்கலாம். உங்களுடைய விஷஸ் எப்போவுமே எனக்கு தேவைப்படுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், பார்ப்போம், நல்லா வழிக்கு போகும் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். சரி ஓகே கைஸ், நம்ம வேறு இப்போது ஃபோனில் தான் நம்ம விளாக் பண்ணிகிட்ருக்கோம், ஐஃபோனில் தான் விளாக் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபுல்லாக கண்டினியூஸாக ஃபுல் வீடியோவும் நம்மளால் விளாக் பண்ண முடியாது. என்ன அப்படின்னா சார்ஜிங் இஷ்யூ ப்ளஸ் வந்து ஸ்டோரேஜ் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்பேஸ்லாம் நிறையாவே இருக்குது. சார்ஜிங் தான் பார்க்கணும் நம்ம, ஏன்னா போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர வரைக்கும் இதுதான் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் நான் கட் பண்ணி கட் பண்ணி எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கே மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேனே. கொஞ்ச நாளைக்கு ஃபோனில் எடுத்துகிட்ருக்கோம். அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம் என்ன பெஸ்ட்டு தர முடியுமோ அதை நான் உங்களுக்கு கொடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் வீடியோ, எனக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசையாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ போடணும் அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னால் பண்ண முடியுது. கோச்சிக்காதீங்க, சாரி.
அண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதெல்லாம் நடந்ததே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வண்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் விடணும், இந்த ஹெல்மெட்லாம் சொல்ல போனால் இதுக்காகவே தான் வாங்கினேன். Helmet, gloves, sleeve, head sleeve எல்லாமே இதுக்காக தான் வாங்கினேன். அப்புறம் எனக்கு கேமரா இல்லை அப்படிங்கும்போது இதை கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். என்னோடய ஏரியா பசங்க, குட்டி பசங்க, அவனுங்க ஃபோன் வாங்கிட்டு தான் விளாக் பண்ணுறதா இருந்தது. ஸோ ஒவ்வொரு டைமும் நாம் போகிற டைமுக்கு அவனுங்க அவைலபிள் இருக்கணும், அவனுங்களோட ஃபோன் அவைலபிள் இருக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் யோசித்தேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருந்தேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்கக்கிட்ட என்னோட இந்த மாதிரி ஐடியா சொன்னேன். சும்மா ஜென்ரலாக கால் பண்ணாங்க, என்னடா என்ன ஏது அப்படிங்கும்போது இந்த மாதிரி சொன்னேன், விளாக் பண்ணுறேன் இது மாதிரி ஃபோனு பசங்க அப்படின்னா. அவங்க இருந்துட்டு எதுக்கு பசங்க ஃபோனு, நான் ஃபோன் சும்மா தான் வச்சுருக்கேன், நீ வேணால் யூஸ் பண்ணு வச்சுக்கோ, நீ பண்ணிவிட்டு நீ வச்சுக்கோ, பண்ணிவிட்டு கொடு அப்படிங்கிறது கூட அவங்க சொல்லலை. நீ வச்சுக்கோ, நீ பண்ணு, நீ நான் வச்சுட்டு சும்மா இருக்கிறதுக்கு நீ நான் ஏதோ அட்லீஸ்ட் ஏதாவது பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ எனக்கு எதெல்லாம் கிடைக்குமோ அப்படின்னு இருக்க ஒரு ஐடியா, அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கல. எல்லாமே இந்தா எடுத்துக்கோ, இந்தா எடுத்துக்கோ, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு நம்மளை தேடி வரும்போது, ஸோ நமக்கே வந்து கடவுளாக பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, அதை ஏன் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்ட்டு இப்போ எடுத்து நான் மோட்டிவேட்டடாக ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக சரி ஓகே எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இறங்கி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு பக்கம் கான்ஃபிடென்ட்டாக எல்லாமே பண்ணாலும் எஃபோர்ட் போட் பண்ணாலும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ ப்ளீஸ் கைஸ், வீடியோ பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஃபன்னும் இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் நான் கொண்டு போகிறேன். என்னால் எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுதோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கொண்டு போகிறேன். ஸோ உங்களை நம்பி வந்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பிள்ளையே நினச்சி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அவ்வளோதான், வேறு இதில். ஓகே பை கைஸ். நான் மீதி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா போக போக நான் சொன்ன மாதிரி எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கே மட்டும் கிளிப்ஸை நான் ஆட் பண்ணுறேன். ஓகே கைஸ், சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சேலம் வந்தாச்சு. அதாவது நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லலையே, எந்த கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னேன். ஆனால் எந்த கோயில் அப்படின்னு சொல்ல மறந்துட்டல. நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா வாழப்பாடியில் இருக்கிற muthumalai murugan கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஆமாம், அங்கே போயிட்டு நமக்கும் அப்படியே ஒரு பூஜையை போட்டுட்டு நம்ம ஜிபு பையன் இருக்கிறோம். அதாவது இவன் தான், வேறு யாரும் இல்லை, இவனை தான் சொன்னேன் ஜிபுன்ட்டு. இவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபு. இவனுக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு என்ன அப்படின்னா, எனக்கு பர்த்டே அதனால் ஒரு பூஜையை போடுறோம் அப்படிங்கிறது வேற. இவனுக்கு எதுக்காக அப்படின்னா இவனும் என்ன மாதிரி தான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் ஆக்டிவ்ல ஆகுறான் பையன். கிட்டத்தட்ட வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் பக்கமாக நின்றுட்டே இருந்தான். ஸோ அதனால் கொஞ்சம் செலவெல்லாம் வச்சுட்டான் நமக்கு. நிறுத்தி வச்சிருந்தாலும் வண்டி டேமேஜ் ஆகுமா, நிறுத்தி வச்சிருந்த வண்டிக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னா நாம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேனல் அலைன்மெண்ட்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. 1 இயருக்கு முன்னாடி ஃப்ரெண்டு ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ அவர் ஓட்டிகிட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிருந்து வச்சு என்ன பண்ணாருன்னு தெரில. அதுக்கப்புறம் அவர் கொண்டு வந்து விட்டுட்டார். விட்டதுலேருந்து வண்டி அப்படியே நின்றுட்டோம், நிறுத்தியாச்சு. அப்புறம் எடுக்கல தான் ஃபுல்லாக அலைன்மெண்ட்டு, பேக் வீல் ஒரு சைடு அடி வாங்கினது, அந்த ப்ராப்ளம்லாம் இருந்தது. அது ஷோரூமு லோக்கல் மெக்கானிக்னு அங்கேயும் இங்கேன்னு விட்டு ஒரு 12-13 தௌசண்ட் பக்கமாக செலவு பண்ணிட்டு நம்ம இதுவும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அவனுக்கும் போயிட்டு இன்றைக்கி ஒரு பூஜையை போட்டு நம்ம வரலாம் அப்படின்ட்டு அவங்க வாழப்பாடி போய்கிட்டு இருக்கிறோம். வாழப்பாடி muthumalai Murugan, அதானே பேர், Murugan கோவில், முத்துமலை ஏதோ வரும் அப்படிதான். ஆனால் எனக்கு முத்துமலை தான் நினைக்கிறேன், கன்ஃபார்மாக எனக்கு தெரில, முத்துமலை மாதிரி தான் இருக்குது. கேமரா வேறு ஆங்கிள் மாதிரி இருந்ததா இன்ன வரைக்கும் நான் கவனிக்கவே இல்லை. நம்ம இப்போயே இங்கேயே எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நான் அங்கே போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடும், லேட் ஆகிடும். இன்றைக்கி கொஞ்சம் எப்படியும் இல்லை, வீட்டுக்கு போகிறதுக்கு ரிட்டர்ன் போகிறதுக்கு எப்படியோ ஒரு 6-7 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 85-90 அந்த ரேஞ்சில் வரும். நம்ம இப்படி லெஃப்டில் பூந்து நெத்தி நான் ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம்டா. புரியுது புரியுது கைஸ். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சரி வேணாம் விடுங்க, சொல்ல விரும்பலை. நம்ம இதில் போயிருந்தா டக்குன்னு போயிடணும்னு நினைக்கிறேன். இதில் போனால் டக்குன்னு போயிடணும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இதில் வந்தேன். இல்லை போனால் அவங்க மெயின் ரோட்டு வழியாக உள்ளே பூந்துக்கலாம். அது சிக்னலு டிராஃபிக் அதுன்னு இருக்கும். கைஸ் ஆங்கிள் சரியா இல்லைன்னா மன்னிச்சுக்கோங்க, அது எனக்கு தெரியல. நான் வேறு மேலே பார்த்துட்டு ஆங்கிள் வச்சுட்ருக்கணும், இல்லை வைப்ரேட்டில் அது கீழே இறங்குதானு தெரியல.
வந்து நம்ம விரட்டி போய் தான் ஆகணும், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இன்னும் இங்கிருந்து எப்படி ஒரு இங்கே போகிறாங்க, இங்கிருந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கும், ஒரு 50 கிலோமீட்டர் பக்கமாகவே இருக்கும். ஸோ கொஞ்சம் புஷ் பண்ணி ஆகணும் இந்த வண்டி. ஏன்னா மணி இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. நமக்கு வந்து இன்னும் லேட் ஆகிடும். என்ன இண்டிகேட்டர் கையை போட்டாப்புல. நம்ம அந்த நெத்தி மெயின் ரோட்டில் வந்துருந்தோம்னா இங்கே தான் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இங்கே பேசி அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. சரியாச்சு. இவன் வேற என்னது புரியுது? சொல்லு சொல்லு. என்ன சாலா? பார்த்துட்டு பார்த்துட்டு. இதுலேருந்து நம்ம ரைட்டு போனோம்னா நாமக்கல், மதுரை, கன்னியாகுமரி ஹைவே. இதுலேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை ஹைவே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், அப்படி அந்த லைனு போயிடும். எவ்வளோ நேரம் ஆக போகுது என்னன்னு தெரியலையே. அது என்னமோ தெரியல. நானும் நிறைய டைம் பார்த்துருக்கேன் கைஸ். அது நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாளே லேட்டான மாதிரி அவசர அவசரமாக போகும். அது ஏன்னு தான் தெரியல. நானும் நிறைய டைம் செக் பண்ணிட்டேன். அப்பா இந்த பொல்யூஷன் வண்டியை வந்து சீஸ் பண்ணுறாங்களா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வண்டியில் பாருங்கள், கரும சாவடிக்கிறான் மனுஷனை. மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுவோம். கருமங்க.
ஓகே கைஸ், ஓகே, நம்ம சேலம் கொஞ்சம் கிராஸ் பண்ணி டவுன்லேருந்து வெளியே வந்தாச்சு. நம்ம பார்ப்போம். நான் வீடியோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்ல. ஓகே, நம்ம வந்து மறுபடியும் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சரி, ஓகே கைஸ், வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஒரு வழியாக கைஸ் நம்ம வந்து கோயில் வந்து சேர்ந்தாச்சு. நடுவில் என்னென்ன நடந்ததுன்னா பெருசாக ஒன்றும் நடக்கல, வந்துட்டு ஜாலியாக தான் இருந்தது. என்ன கொஞ்சம் தூரம் ஒரு ஆரி தான், அது என்ஃபீல்டு தான். இங்கே கூட ட்ராக் போட்டோம். பெருசாலாம் இல்லை, சும்மா ஒரு 100 110 அந்த ரேஞ்சில் தான் க்ரூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கோயிலுக்கு ஐயோ தாண்டி வந்துட்டனோ, கட் எடுக்கணும். கட் எங்கே கட் பண்ணணும்னு தெரியலையே. ஏய், எந்த பக்கம்டா கட் பண்ணணும்? கோயில் எந்த இடத்துல? இன்னும் முன்னாடியா? ஏதோ பிரிட்ஜு மேலே இருந்து பார்த்தா கூட தெரியும். ஆனால் ஆமாம் கைஸ், அதான் இங்கிருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் நினைக்கிறேன். அதான் வந்தாச்சு. இந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டு நினைக்கிறேன். ஆமாம், அதான் அதான் அதான். நான் எப்போ காலேஜ் செகண்ட் இயராக தேர்ட் இயராக படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்திருந்தேன். அப்போ வந்திருந்தேன். வந்தாச்சு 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 வந்து காய்ஸ், இதில் தான் இதில் தான் இதில் தான் உள்ள உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சற்று நேரத்தில் முருகர் காட்சி அளிப்பார். ஏய், எங்கடா கட்டு இல்லை? ஐயோ காய்ஸ், இதான் அங்கே இருக்கு, அங்கே போய் சுற்றிட்டு வந்துடலாம். இங்கே வச்சு இப்படி வச்சுருக்காங்க. ஒரு டிராஃபிக் இருக்குது போல், அதனால தான் வந்து இந்த பக்கம் நிறைய பேர் உள்ளே அப்படியே டேர்ன் ஆகி வளைஞ்சு வந்துகிட்டு இருந்தால் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் பேரிகேடு போட்டாங்க, கிரில்லு போட்டாங்க போல். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இதில் கட்டாய்க்கலாம். எப்படி நான் அப்பயே நினச்சேன் யாராவது வருவாங்க அப்படின்னு நினச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. ஆங்கிள் தான் என்னடா அது.
இருங்க, பஸ்ஸு போயிடட்டும். என்னையா அது? இருங்க, அவன் போயிடட்டும், பஸ்ஸு போகட்டும். உங்களுக்கு நான் வியூவை காட்டுறேன், உங்களுக்கு நான் வாட்டத்தை காட்டுறேன் காய்ஸ். இந்த பஸ்ஸு போகட்டும். காய்ஸ் தெரியுதா? முருகர் தெரியுறாருங்களா உங்களுக்கு? பார்த்தீங்களா இப்படி ஸ்டாண்டிங் பொசிஷனில். ஏ இங்கே இத்தனை குறி சொல்கிறவங்க இங்கே இத்தனை பேர் உட்காந்துருக்குறாங்க. இங்கே ஃபேமஸோ? இது சொன்ன வேண்டி தான் எனக்கு ஒரு இன்சிடெண்ட் ஞாபகம் வருது. நான் ரிட்டர்ன் போகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். பயங்கரமாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். எனக்கு நடந்தது அது, நான் சொல்கிறேன். நினச்சி பார்த்தா கூட இப்போ கூட சிரிப்பாக வருது. சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஓகே, வண்டியில் எங்கே பார்க் பண்ணுறதுன்னு தெரியலையே. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம், போனால் தெரியும். வர வர வண்டி நிறுத்த கூப்பிட்றாங்க. இங்கே டூ வீலர் ஸ்டாண்ட் இருக்குது. டேய் மாலை வாங்கணும்டா. எங்கே? இங்கே எதுவும் இல்லையே கடை.
வா, இறங்கி போய் வாங்கிக்கலாம். எடுத்துட்டு வா.
அங்கே முன்னாடி இருக்குன்னு பாரு கடை.
முன்னாடி இருக்கு, இருக்கும். அங்க உள்ளார போற இடத்துல இருக்கும்.
சரி வண்டி உள்ளே விட்டுறலாமா? சரி ஓகே கைஸ், வண்டி நம்ம உள்ளே போட்டுட்டு உள்ளே போவோம்.
செப்பல் விட்டு போகணுமா?
செப்பல் கிப்பல் எல்லாம் விட்டுறலாம். நம்ம இந்த பக்கம் ரைட் சைடு போட்டுடலாம். டேய் இந்த வண்டி தான் அங்கே வந்த வண்டின்னு நினைக்கிறேன்டா. இது இல்லை, இது இல்லை, இது இல்லை.
இதே வண்டி தான்.
ஏ இல்லைடா இல்லைடா.
அது என்னோட helmet.
TN 28.
Send TN 28.
Done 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 done.
அப்ப வீடியோ எடுத்தா செம்மையா இருக்கும் தெரியுமா?
எப்போ
அந்த அவன்கிட்ட ஓவர்டேக் அடிச்சோம்ல.
ஆஃப் பண்ணு.